ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பாருங்கள், கடலை பதிச்சாச்சு. பதிச்சுட்டு அப்புறம் தண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழுமியை திறந்து தண்ணி அங்கேருந்து விட்டால் அந்த தண்ணி அங்கிட்டும் இங்கிட்டும் எங்கிட்ட எங்கிட்ட ஓடி இங்கே வந்து தேங்கி தான் நிற்கிது. இங்கே வந்து நிற்கிதே ஒழிய இதுக்கு மேலே ஏறவே மாட்டேங்குது. என்னடா பிரச்சனைன்னு பார்த்தா இந்த சைடு மே மேடான் அதை வந்து அவங்க சரி பண்ணாமல் ஓட்டி விட்டுட்டாங்க. பார்த்தாங்க, சரி ஏறலான்ட்டு இப்போ என்னமோ இங்கே காவாயை வெட்டிவிட்டு ரெண்டு பேரும் அந்த பாருங்கள் அங்கே போய் என்னமோ வெட்டிக்கிட்டு இருக்காங்க. தெரியுதா? அங்கே வெட்டுறாங்க பாருங்கள். திருப்பி அங்கேருந்து வெட்டி தண்ணி கொண்டு வர ஐடியா பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம் இருங்க. ஆளுக்கு ஒரு ஐடியா. சரி அப் அப்படி தான் இல்லை அப்படின்ட்டு சரி டியூப்பு போட்டால் தண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லி டியூப்பை விட்டா டியூப்பு கரை தாண்டி போகுது. அவ்வளோ நெட்டுக்கு இருக்குது அந்த டியூப்பு. சரி இன்னொன்று சின்னது தான் இருக்குது, அதே தான் மாட்டுவோம் அப்படின்னு மாட்டினா அது என்னடான்னா அது இந்த கல்லை தாண்டி இங்கிட்டு கீழே இறங்க மாட்டேங்குது. என்னடா பண்ணுறது, பெருசாக நம்ம கடலை போடுறோம் அப்படி பண்ணுறோன்னு எல்லாம் நிலத்தெல்லாம் ரெடி பண்ணி விதையெல்லாம் ரெடி பண்ணி கடலையும் போட்டு பதிச்சு விட்டாச்சு. பார்த்திங்கன்னா காக்கா ஒரு பக்கம் வந்து கொத்துறதுக்கு வருது. வந்து ஒரு புடி கல்லையை நேற்று சாயந்தரமே அள்ளிட்டு போயிடுச்சு. என்ன தான் பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியாமல் அப்படியே இருக்கிறோம் பார்த்துக்கங்க. இப்போ போய் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆடு வேறு கருதுக்கு வருது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். பாருங்கள், எதையோ சாதித்த மாதிரி ரெண்டு பேரும் வேகமாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரில. வரட்டும், வந்தால் கேட்போம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. என்ன பண்ணீங்க இப்போ? வேக வேகமாக இங்கிட்ட அங்கிட்ட தான் போயிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு தான் தெரியலை நமக்கு. பார்த்துக்கங்க, எள்ளு தான் என்னைக்கு காயுது, எலி புழுக்க எதுக்கு காயுதுன்னு தெரியலைங்க. பின்னாடியே இவரும் போய் போய் நின்றுக்கிட்டே இருக்கிறாரு. ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கு, ஐடியா கொடுக்குறாரு போல இருக்குது. அவர் இவர் இருந்தாலும் நல்லா கூட நல்லா வேலை பார்த்துக்கிறாரு. இங்கே வெட்டினா அங்கே போதான், அங்கே வெட்டினா இங்கே வரதான், இங்கே போ வேணுங்கிற இடத்துல ஏறலையாம். இப்போ திருப்பி போய் குளுமையை திறந்து விட்டு வந்துட்டாங்க போல இருக்குது. என்ன ஆச்சு? என்ன பண்ணீங்க இப்போ? அடைச்சிட்டிங்களா? இப்போ என்ன பண்ண போகிறீங்க அடுத்து? மோட்ரு தானா? ஓகே ஓகே, சரி போட்டு விடுங்க. இந்த புடைக்கு மட்டும் மோட்டரை போடுங்க, அப்போ தான் வேலைக்காகும். இப்போ அங்கே தண்ணி திறந்து விட்ருக்கீங்களா? என்னமோ கையை நீட்டி நீட்டி பேசுகிறாங்களோ, என்ன தான் பேசுகிறாங்கன்னே தெரிலங்க. என்ன ரெண்டு பேரும் அமைதியாக நிற்கிறீங்களே, என்ன தண்ணி வருதா? ஆமாம், இப்போ தான் வர, இப்போ தான் இங்கே லேசாக வருது. இப்போ வெட்டி விட்டதில் இங்கிட்டு போயிட போதுனே.
நமக்கு உட்காந்துக்கிட்டு இவங்கள வம்பிழுத்துட்டு இருக்கதாங்க வேலையே. நான் அப்பயே சொன்னேன், இங்கிட்டே ஒரு காவாயை பிடிச்சி மோட்டரை போட்டு இங்கிட்டு இழுத்து விடுங்க, மோட்டரை வச்சு அடித்து விடுங்கன்னா கேட்காம இவங்க குளிமி தண்ணியை தேடி போய் குளிமியை வெட்டி விட்டு இந்த பாருங்கள் தண்ணி வந்துருச்சு, தண்ணி வருது பாருங்கள், இதான் லேசாக வந்துக்கிட்டு இருக்கு, தெரியுதா? போயிட்டுருக்கு.
சந்தையில் வந்தால்
என்ன நேராக மேலே ஏறிடுமா?
எங்க அது நீ அங்கே இருந்த பார்த்துட்டு இருக்கியா?
இங்கே ஆ இங்கே தான் போயிட்டுருக்கு பாருங்க நல்லா.
அவ்வளவுதான்,
இங்கே வந்து நின்றுமோ? இதோ ஏறுதேனே,
போராது, அவ்வளவுதான். நீ மோதாது.
மோதாதா?
அப்படின்னா இப்போ இந்த காவாயில் வர்ற மாதிரி இருந்தா அடிச்சு தள்ளிடும்.
ஆ சரி அண்ணே, நீங்கள் மோட்டரை போடுண்ணே, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுண்ணே. நீ காவாயை வெட்டும்ண்ணே வெட்டும்ண்ணே, காவாயை வெட்டி டக்குன்னு போட்டு விடுங்க,
அவ்வளோதான். நாளைக்கு தாக்கா போடணும்.
அதான் நமக்கு சரியாக வரும்.
நாளைக்கு தான் மோட்டர்.
ஆ
இதை ரெடி பண்ணிக்கிட்டு நாளைக்கு தான் போடணும்.
ஆ போட்டு மோத விடுங்க,
இல்லையா நீ எதுக்கு? இதில் ஈரம் இருக்குண்ணே. சரி,
புல்லெல்லாம் தட்டி விட்டுட்டு நேராக காவாய் அதுலேருந்து வெட்டி இப்படி எடுத்துருங்க. அதான் பிரச்சனையும் இல்லை நமக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முடியாது போல இருக்குது. இவங்க நாளைக்கு தான் இந்த வேலை ஆகுன்ட்டாங்க. நாளைக்கு உங்களுக்கு நான் மோட்ரு போடும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
நீ உன் வேலையை பார்க்குற, அவன் இங்கே என்ன வேலைக்கு வந்தா நீ என்ன வேலை பார்க்குற?
என் வேலையை நான் பார்க்குறேன், உங்கள் வேலையை நீங்கள் பார்க்குறீங்க. இது ஒன்றும் வேலைக்கு ஆகாது இன்றைக்கி. நாளைக்கு பார்ப்போம் நம்ம. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
இதெல்லாம் இது பண்ணணும்டா. இது என்ன? கொஞ்சம் கொஞ்சமாக.